வணக்கம். vellaikazhichal வந்த கோழிங்களை எப்படி காப்பாற்றணுன்ற, மருந்து எப்படி கொடுத்தா சரி பண்ண முடியுன்ற டீட்டெயில்ஸ் நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கடுத்தது இதை பற்றி டீட்டெயிலாக நான் பேசுகிறேன், சரிங்களா? முதல்ல இப்போ vellaikazhichal வந்துடுச்சு, தலையை சொருகிக்கிட்டு தலையை நட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கு, அதனால் சுத்தமாக உடம்பே முடியல, இல்லை தீனி எடுக்க மாட்டேங்குது, இறப்ப கோழியில் அப்படியே தீனி செரிக்காமல் இருக்குது, வெள்ளை வெள்ளையாக கழியுது, குறுகி அப்படியே உட்காந்துருக்கு, அதுதான் இதனுடைய சிம்டம்ஸ். இதை நீங்கள் பார்த்துட்டாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பார்த்தீங்களா இம்யூனிட்டி பூஸ்டர். இந்த இம்யூனிட்டி பூஸ்டரில் இதிலிருந்து 0.5 ml வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கோழி குஞ்சுனா எடுக்கணும். அதுவே நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு மேலே இருக்குது, 6 மாதம் இருக்குன்னா 6 மாதத்துக்கு சப்போஸ் இதுக்கு மட்டும் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மற்றதில் நீங்கள் பார்த்துக்குங்க. 6 மாதம் இருக்குன்னா 2 ml, இதிலேருந்து 2 ml எடுக்கணும். காப் சிரப்பில் இருந்து இது இருக்குங்களா, இதுலேருந்து 2 ml எடுக்கணும். 2 ml எடுத்து வாய் வழியாக டேரெக்டாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுத்து முடிக்கணும். இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் கேப்பு விட்டு அதுக்கடுத்து காப் சிரப்பு 2 ml கொடுக்கணும். டேரெக்டாக வாய் வழியாக கொடுத்தீங்கன்னா காலையில் ஒரு வேளை, பொழுதுக்கு ஒரு வேளை, இது மாதிரி 4 நாட்கள் கொடுக்கணும். கண்டினியூவாக நீங்கள் தனியாக அடைச்சி வச்சு தான் கொடுக்கணும். நோய் வெள்ளை காய்ச்சல்னு தெரிஞ்சிடுச்சுன்னா 200 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு கோழியை கொண்டு போயிடணும். மற்றதுக்கெலாம் பரவிச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஸோ ரொம்ப ரொம்ப மோசமான நோய் இது. நீங்கள் காலையிலையும் பொழுதுக்கும் கொடுத்துட்டீங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுத்துட்டிங்கன்னா கோழி சாகாது. 3-4 நாளில் ரெக்கவரி பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொண்டு போயிடலாம். அதேமாதிரி இந்த வீடியோடைய கடைசியில் நான் ஒன்று கொடுக்குறேன். இந்த நோய் வந்து போனதுக்கப்புறம் ஒரு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிக்கணும், கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. அது தெளித்தாதான் இதில் இருக்கக்கூடிய இந்த வைரஸ் எங்கேயாச்சும் எச்சத்தில் இந்த மண்ணில் ஏதாச்சும் ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா அது எல்லாமே சாகும். ஸோ இதை நீங்கள் இதை ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா போதும், 100% கோழிங்களை காப்பாற்றிடலாம். நான் பின்னாடி பாதிக்கப்பட்ட கோழிங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோவை மட்டும் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் இது புரியும். இந்த மருந்து போதும், இந்த 2 மருந்து போதும் உங்களுக்கு. இந்த vellaikazhichal, ratha kazhichal, இது ஒரு 13 நோய்களை சரி செய்யும் இந்த மருந்து மட்டும். இது அந்த 13 நோயுமே உங்களுக்கு வராது. கோழிகள் மெயினாக சாகாது உங்களுக்கு. கோழிகள் சாகாமல் இருந்தாலுமே அதுலேருந்து நம்ம ஒரு நல்ல லாபத்தை பார்த்துடலாம். அதுங்களை நம்ம முட்டைக்காக வளர்த்தாலும் சரி, இல்லை சண்டைக்காக வளர்த்தாலும் சரி, அதுக்கு நம்ம தேவையான விஷயத்தை நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? நான் ஃபர்தராக பின்னாடி எல்லாமே பேசுகிறேன், நீங்கள் பாருங்கள். நன்றி.
வணக்கம், KRM என்டர்பிரைஸ்ல இருந்து மோகனரங்கன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது vellaikazhichal noi பற்றி தான் பார்க்க போகிறோம். vellaikazhichal நோய்னா என்ன, அது எதனால் வருது, அதுக்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக நான் வேற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க்குமே நான் அப்புறமேட்டு உங்களுக்கு கீழே தரேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போதைக்கு ரொம்ப ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெக்கவர் பண்ணணுன்றதை மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த vellaikazhichal நோயின்றது ஒரு உயிர்கொல்லி நோய்.
Ranikhet டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வைரஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு உயிர்கொல்லி நோய். இந்த நோயினுடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல கோழி குறுகி நிற்கும், உடம்பு அதனால் முடியாது. ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் ஆகும்போது தலையை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நட்டுக்கும், தரையில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முட்டிட்டு உட்காந்துரும். ஒரு 1 or 2 டேஸ்லேயே இந்த அளவுக்கு ஆகிடும். 2 or 3 days வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஆகிடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும். உடனே உடனே மற்ற மற்ற கோழிகளுக்கெல்லாம் பரவி இறக்க ஆரம்பிச்சிடும். இது ஒன்ஸ் உள்ளே வந்துடுச்சுனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆர் 25% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெத் ரேஷியோ இருக்கும். அந்த அளவுக்கு மோசமானது. ஸோ இது வந்து தடுக்கக்கூடிய முறைகள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நோய் சொல்லிட்டேன், நோய்க்கான அறிகுறிகள் சொல்லிட்டேன். குறுகி நிற்கும், தீனி எடுக்காது, ஆக்டிவாக இருக்காது, சோர்வாக இருக்கும், கழிச்சல் வெள்ளையாக கழியும், மெயினாக வெள்ளையாக கழியும். அதெல்லாம் உடம்பே சுத்தமாக முடியாது. அப்படியே குறுகி பெரிய எவ்வளோ பெரிய சேவலானாலும் நட்டுக்கிட்டு தலையை கீழே தொங்க போட்டு தலையை போய் தரையில் அந்த அழகு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துரும். அந்த அளவுக்கு மோசமானது. இதனுடைய அறிகுறிகள் சொல்லியாச்சு. இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்ஜெக்ஷன் ஆர்டிவிகே பண்ண சொல்லுவாங்க. அது பண்ணாலுமே நோய்கள் வரத்தான் செய்யுது. சரிங்களா? ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு, பெரிய இழப்புகள் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி. என்னால் அதையுமே பண்ண முடியல, நான் விட்டுட்டேங்க, ஆர்டிவிகே பண்ணல, என்னால் ப்ராப்பராக எல்லாத்தையும் பிடிச்சி போட முடியல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்துக்கு தாராளமாக மாறலாம். இன்கேஸ் இப்போ வந்துடுச்சு, ஏன்னா இது சண்டை சேவல்லாம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கலாம், மற்ற கோழினா விட்டுடலாம். சண்டை சேவல்னா 5000, 10,000, 25,000, 1 லட்ச ரூபா வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கம்பல்சரி காப்பாற்றியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. வெள்ளை காய்ச்சலுக்காக இன்ஜெக்ஷன் ஹெவி டோஸ்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து ரெக்கவரி பண்ணுறவங்க. ரெக்கவரி பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் அதனுடைய சைடு எஃபெக்டை காட்ட ஆரம்பிக்கும். தலையை திருப்பிக்கும், கால் வராது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஆக்டிவாகவே இருக்காது. அதை காப்பாற்றியும் நம்ம எதுவும் யூஸ் பண்ணவும் முடியாது. ஸோ எந்த விதமான பலனுமே அது நம்மளுக்கு கொடுக்காது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வராமல் முன்னெச்சரிக்கையாக நம்ம தடுத்துக்கிறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். வருமுன் காப்போம். இப்போ நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னேன், அது இங்கிலீஷ் மெடிசன் சொன்னேன். இப்போ அதுவே நம்ம நாட்டு மருந்தில் என்ன பண்ணால் டெய்லியும் குடிக்கிற தண்ணியில் ஒரே நாளில் போய் நம்ம வந்து பார்த்தோம்னா அதனுடைய இம்யூன் சிஸ்டத்தை நம்ம மாற்றிட முடியாது, நோய் எதிர்ப்பு இன்க்ரீஸ் பண்ண முடியாது. டெய்லியும் தினமும் நம்ம வந்து பார்த்தோம்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணியில இந்த மருந்து வந்து பார்த்தோம்னா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா 1 லிட்டருக்கு ஒரு மூடி, 5 லிட்டர் வைக்கிறீங்கன்னா 5 மூடி, 10 லிட்டர் வைக்கிறீங்கன்னா 10 மூடி கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளுக்குள்ள தானாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நோய்கள் எதுவும் வராது. இதெல்லாம் அந்த அளவுக்கு மூலிகைகள் சேர்த்துருக்கும். சரிங்களா? உலர் நெல்லி சேர்த்துருக்கோம், ப்ரோபயோட்டிக் சேர்த்துருக்கோம், vitamin B, B12, B6, B2, calcium, ப்ரோட்டீன்ஸு இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ப்ரோபயோட்டிக் இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு அவ்வளோ எனர்ஜி அதில் கொடுக்கும். கோழி ரொம்ப ஆக்டிவ் ஆகும். விட்டமின்ஸ் பி டிஃபிஷியன்சி இருக்கக்கூடிய எல்லா கோழிகளும் இதை கொடுத்தீங்கன்னா அந்த எல்லாமே அந்த விட்டமின்ஸ் டிஃபிஷியன்சி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சரியாயிடும். கோழிகளுக்கு நோய் வராது. இது கிட்டத்தட்ட ஒரு 12-13 நோய்களை வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு மருந்து சால்வ் பண்ணுது. இந்த ஒரு மருந்து என்னென்ன நோய்கள் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். vellaikazhichal, ratha kazhichal, பச்சையாக கழியிறது, குறுகி நிற்கிறது, ரக்கையை தொங்க போடுறது, ஒரு பக்கம் கோழி குஞ்சுங்க ரக்கையை தொங்க போட்டுன்னு உட்காந்து இறந்து போயிடும், அந்த பிரச்சனை. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா தோல் முட்டையிடுறது, முட்டை போடுது ஆனால் குட்டியாக போடுது, சின்னதாக போடுது, திடமாக இல்லைன்னா அந்த பிரச்சனை சால்வ் பண்ணும். முட்டையே போட மாட்டேதுனால கொழுப்பை கரைச்சி அதை சரி செஞ்சு முட்டை போடுறது. ஹேச்சிங் வந்து பார்த்தோன்னா ஹேச்சிங் எக்கு இந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். வைக்கக்கூடிய முட்டை 90% பார்த்தீங்கன்னா பொரிப்பு திறனோடு இருக்கும். அந்த பிரச்சனையை சரி செய்யும். கால் நொன்றது, கால்லாம் தாங்கி தாங்கி நொண்டுங்க, சத்து குறைவினால கால்சியம் குறைவினால வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரும், சைடு எஃபெக்ட்னாலையும் வரும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொடுத்தீங்கன்னா அதை சரி செஞ்சிடலாம். அதுக்கடுத்து தோல் முட்டையிறத சொல்லியிருந்தேன், அதையும் சரி செஞ்சிடலாம். அம்மையை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யக்கூடிய திறன் இந்த மருந்துல இருக்கு. தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அம்மை வந்து பார்த்தீங்கன்னா வராது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா வெயிட் லாஸ், சுக்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யறதுக்கு இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100% உங்களுக்கு தீர்வை கொடுக்கும். 10 நோய் சொல்லியிருக்கேன். 11வது வந்து பார்த்தீங்கன்னா ஆசன வாயில பின்னாடி பக்கம் எச்சம் ஓட்டிட்டு இறந்து போகிறது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும். 11வது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரைப்பை குழியில் வந்து பார்த்தீங்கன்னா செரிமானம் ஆகாமல் அப்படியே தீனி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு அந்த தீனியை வந்து பார்த்தீங்கன்னா செரிக்கிறதுக்கு இந்த மருந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல் பண்ணும். சரிங்களா? ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா முதல்ல கோழியினுடைய வீடியோ ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கீழே ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் தரேன், அனுப்புங்க. அதுக்கு பார்த்துட்டு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு எத்தனை எம்எல் கொடுக்கணுன்றதை தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன். மருந்து நீங்கள் வாங்குறீங்கனாலுமே இந்த ஸ்லிப்பு பேம்ப்ளெட் உங்களுக்கு அனுப்பி கொடுப்போம். இது பேக் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேருந்து 2 மாதம் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுக்கு எப்படி கொடுக்கணும், 3 மாசத்துலேருந்து 6 மாதம் இருக்கக்கூடிய கோழிக்கு எப்படி கொடுக்கணும், 6லேருந்து 1 இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய இல்லை 6 மாசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கோழிகளுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்போம். தெளிவாக இருக்கும். இது முன்னாடி பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா இது கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றது இருக்கும். ஒரு கோழி இறந்து இந்த மருந்து வாங்கணுமா நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு கோழி இறந்து போனாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா லாஸ். நார்மல் சிறுவடை முட்டைக்கோழி சொல்கிறேன். இதுவே நீங்கள் சண்டை சேவல்லாம் போனீங்கன்னா 25,000. லாஸ்ட் டைம் ஒருத்தர் கரூர்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவருடைய ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சொல்றாரு.
இது அவர்கிட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் கோழிகள் இருக்குன்றார். ஸோ அதெல்லாம் ஒன்று இறந்து போனால் கூட அவங்களுக்குலாம் பெரிய லாஸ். தாய் பிரீடை வளர்த்துருப்பாங்க, ப்ரீடிங்காக எடுத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் போச்சுன்னா பெரிய லாஸ், வளர்த்து என்ன பிரயோஜனம்ன்ற மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுத்துதுன்றாங்க. இது மாதிரி இறந்து போடுது, வளர்த்து என்ன சார் பிரயோஜனம், இவ்வளோ நாள் வளர்த்து அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன பேக், மினிமம் பேக் ஒரு 500 ரூபா செலவு பண்ணியாச்சு இந்த மருந்து எடுத்துக்கங்க. இதை எடுத்து நீங்கள் கொடுத்து பாருங்க, கோழிகளை நல்லா காப்பாற்றலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. நோய் வந்த கோழிக்கும் கொடுத்து நீங்கள் ரெக்கவரி பண்ணலாம். நோயே வராமல் இருக்குன்னா டெய்லியும் குடிக்கிற தண்ணியில பெரிய பாட்டில் 1 லிட்டருக்கு ஒரு மூடி, சனி ஞாயிறு மட்டும் இந்த பாட்டில் காப் சிரப், சனி ஞாயிறு மட்டும் காப் சிரப் வைக்கணும், 1 லிட்டருக்கு ஒரு மூடி. திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுக்கணும். சனி ஞாயிறு மட்டும் காப் சிரப் கொடுக்கணும். இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு, KRM enterprises, KRM herbal medicine இருக்கும். இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு. வெளியில மார்க்கெட்ல வேற வேற மெடிசன்ஸ் கிடைக்குது, அது நாங்கள் கிடையாது. இதுல நிறைய வேல்யூ ஆடட் பண்ணி இந்த மருந்து கொடுத்துருக்கோம். ரிசல்ட்ஸ் வீடியோஸ்லாம் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. நான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து அந்த பிளேலிஸ்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் மருந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மெயினாக கொடுத்தீங்கன்னா கோழி சாகாது. vellaikazhichal அஃபெக்டாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, vellaikazhichal அஃபெக்ட் ஆகி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸில் ரெக்கவரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நாளே உங்களுக்கு அதுக்கான அந்த கழிச்சல் வெள்ளையை கழிக்கிறது மாறி கருப்பாக மாறிடும். அந்த கழிச்சல் முதல்ல நிற்க ஆரம்பிக்கும், தீனி எடுக்கும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்கும், நல்லா தண்ணி குடிக்கும், ஆக்டிவாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். ஓகேங்களா? கோழி மெயினாக சாகாது, நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக மாறிடும். இங்கிலீஷ் மெடிசனில் சைடு எஃபெக்ட் இருக்குது, நம்ம மெடிசனில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி வச்சுட்டு கோழியுடைய வீடியோ ஒன்று அனுப்பிச்சி வச்சிங்கன்னா என்ன மாதிரி கொடுக்கணுன்றதை சொல்லிடுவோம். அன்னைக்கே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு ஸ்டாஃப்ஸ் புக் பண்ணிவிடுவாங்க. எங்களுடைய ஸ்டாஃப் வந்து புக் பண்ணிவிட்டு இந்த ஸ்லிப்போடு உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ப்ளஸ் அதுக்கான ஃபோட்டோ, புக் பண்ணதுக்கான ஃபோட்டோ பில்லையும் அனுப்பிச்சிடுவாங்க. பில் அனுப்பிச்சதுக்கப்புறம் அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் கீழே அனுப்புவாங்க. இதுலையுமே எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்கும், இருந்தாலும் ஒரு வீடியோ கிளியராக எப்படி யூஸ் பண்ணுறது அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஈஸியாக ட்ராக் பண்ணி பொருள் எடுத்துக்கலாம். எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் மூலிமா எல்லா ஊருக்குமே அனுப்புகிறோம். எங்களுடைய அட்ரஸ் நான் கீழே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. காட்டாங்குளத்தூர் மெயின் ஹைவேஸ்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளே வரும். யாராச்சும் நேரில் வர மாதிரி இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு டைம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறேன். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் நான் கிளியராக கொடுத்துட்றேன். இந்த வீடியோ சண்டை சேவல் வளர்க்குறவங்க, விசிறிவால், வெப்பூர், வெத்துக்கால் யாருக்குனாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராச்சும் வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழி நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கோழி சாகாமலும் எங்களால் கம்பல்சரி இதை தடுக்க முடியும். சரிங்களா?
ஸோ கோழியை சாகாமல் தடுத்துட்டாலுமே நம்ம அதை ஒரு சரியான ஒரு இதுக்கு ரெடி பண்ணி விற்கலாம், இல்லை சண்டைக்கு ரெடி பண்ணலாம், இல்லை முட்டைக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணாலுமே நம்ம பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போயிடலாம். இந்த ஒரு 500 ரூபா நீங்கள் செலவு பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ப்ராஃபிட் கொடுக்கும், எந்த விதமான உங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்காது. ஓகேங்களா? நம்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணையை ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது எஃபெக்டிவாக இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லையா நம்மளுடைய வெப்சைட் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், www.krmenterprises.com. உள்ளே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதிலே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், அட்ரஸ் கொடுத்துக்கலாம், பேமெண்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் மெசேஜ் போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன். சண்டே லீவு, சண்டே கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் போட்டு வைங்க. ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அதை எல்லாத்தையும் கிளியராக கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிக்கிட்டு பொருள் அமுச்சு கொடுத்துருவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி தான் வேணும்னா அமேசானில் போட்டிருக்கேன், அமேசானில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் லிங்க் எல்லாத்தையுமே நான் கீழே கொடுத்துட்றேன், நீங்கள் அதில் போயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்த இந்த பெரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
இந்த மருந்து தான் வந்து பார்த்தோன்னா அந்த கிருமி நாசினின்னு சொல்கிற மருந்து. 10 லிட்டருக்கு 100 ml கலந்து தெளிக்கணும். இது தெளிக்கும் போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எச்சம் எங்கேயாச்சும் போட்டுருந்துச்சி, இல்லை தண்ணி மண்ணில் வந்து பார்த்தோன்னா ஒட்டிகிட்டு இருந்துச்சு, அதனுடைய சாணத்தில் இருக்கக்கூடிய வைரஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அடியோடு அழிஞ்சிரும். உங்களுக்கு பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நோய் எதுவும் வராது. ஏதாச்சும் தொற்று கிருமிகள் இருந்தாலும் உள்ளே வராது. இதை நார்மலாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பண்ணையில் அடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நோய்கள் வராமல் இருக்கும். இது வெளி தெளிப்புக்கு மட்டும்தான், உள்ளே எதுவும் கொடுக்கக்கூடாது.